இன்றைய டாப் 10 மாநிலச் செய்திகள். பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது. அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக போலீசார் நடவடிக்கை. மும்மொழிக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடத்திய நிலையில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெறும் போராட்டத்திற்கு அனுமதி பெறவில்லை எனக் கூறி தமிழிசை கைது செய்யப்பட்டுள்ளார். அதிமுக நிர்வாகி கன்னத்தில் அறைவிட்ட முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பொதுக்கூட்டத்தில் பரபரப்பு. அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தான் பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகி ஒருவருக்கு பலார் என அறைவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக சார்பில் விருதுநகரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு பொன்னாடை அணிவிக்க மேடைக்கு முண்டியடித்தனர். அப்பொழுது கோபமாகி நிர்வாகி ஒருவரை ஆவேசமாக அறைந்தார் ராஜேந்திர பாலாஜி. பலார் என அறைவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டுக்கு ஒரு தீங்கு வந்தால் வேல் எனப் பாய்வோம், வேங்க எனச் சீறுவோம். ஸ்டாலின் எச்சரிக்கை. 1967 அண்ணா அமர்ந்தார், தமிழ்நாடு எழுந்தது. தலைநிமிர்ந்த தமிழ்நாட்டுக்கு தீங்கொன்று வருதென்றால் வேலெனப் பாய்வோம், வேங்க எனச் சீறிடுவோம், வெற்றி வாகை தனைச் சூடிடுவோம் என தனது எக்ஸ் சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் 60 அடி பாலம் உள்ளது. இதன் அருகே 20 அடி பள்ளத்தில் மீட்கப்பட்ட இளம் பெண் லோகநாயகி குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி உள்ளது. அவரது காதலன் அப்துல் ஹபீஸ் கூறியபடி அவரை திருமணம் செய்து கொள்ள லோகநாயகி தனது பெயரை அல்பியா என்று மாற்றி முஸ்லிம் மதத்திற்கு மாறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காதலன் மற்றும் உடந்தையாக இருந்த 2 பெண்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அப்துல் ஹபீஸ், அவருடைய தோழிகள் மோனிஷா, தாவிய சுல்தானா ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான கான்ட்ராக்டர் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு. கரூரில் பரபரப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கரூரில் உள்ள அரசு ஒப்பந்ததாரர் M.C. Shankar Anand வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய ஆதரவாளர்களான கொங்கு மெஸ் சுப்பிரமணி, சக்த் மெஸ் கார்த்திக் ஆகியோர் வீட்டிலும் சென்னையிலும் பல்வேறு இடங்களில் சோதனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களாக கருதப்படும் நபர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வளையலை உருவினாரா திமுக நிர்வாகி? உண்மையில் என்ன நடந்தது? குன்னூர் கவுன்சிலர் விளக்கம்.
ஊட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூரில் திமுகவினர் அண்மையில் கையை நீட்டி இந்தி எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது குன்னூர் நகர்மன்ற 25வது வார்டு திமுக கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேன் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் விளக்கம் அளித்துள்ளார். இது பற்றி கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேன் கூறும்போது, எனக்கு பின்னாடி இருந்த மகளிர் மறைக்கப்படுகிறார்கள், தெரியாமல் போகிறது. அதனால் என்ன செய்தேன் என்றால், என்னுடைய சகோதரியை, அதாவது நகராட்சி மன்ற தலைவரை கையை பிடித்து வாங்க முன்னாடி என்று இழுத்துவிட்டேன். இழுத்துவிட்ட காரணத்திற்காக அதை ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் ட்ரோல் செய்து தேவையில்லாத அவதூறுகளை பரப்பினார்கள். வளையலை திருடிய திமுக என்று அரசியல் ரீதியாக அவதூறு பரப்பினார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார். பள்ளிகளுக்கு செல்லாத மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று கல்வியை தொடர அழைப்பு விடுத்த நெல்லை ஆட்சியர். பள்ளிகளுக்கு செல்லாமல் இடைநின்ற மாணவர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்ற திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் அந்த மாணவர்கள் கல்வியை தொடர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இது தொடர்பாக பள்ளிக்குச் செல்லாமல் இடைநின்ற மாணவர்களின் பெற்றோர்களுடன் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து தங்களது குழந்தைகளை தொடராமல் இடைநின்ற பள்ளி குழந்தைகள் இருப்பதை அறிந்த ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் அந்த குழந்தைகளின் வீடுகளுக்கு நேரில் சென்றார். அக்குழந்தைகளின் பெற்றோர்களிடம் கல்வி கற்காமல் குழந்தைகளை பள்ளியில் இருந்து நிறுத்தியது தொடர்பான காரணங்களை கேட்டறிந்தார். அத்துடன் ஒரு குழந்தைக்கு கல்வியின் அவசியம் குறித்தும் ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் அந்த பெற்றோரிடம் விளக்கினார். இதனையடுத்து ராதாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் +2 தேர்வு மையங்களையும் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் ஆய்வு செய்தார். காவல் கிணறு பகுதியில் பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகளின் கட்டுமானப் பணிகளையும் ஆட்சியர் மருத்துவர் இரா சுகுமார் ஆய்வு செய்தார். கல்பனா உடைத்த உண்மை. 18 மாத்திரையா? பாடகிக்கு இதுதான் காரணமா? எட்டி பிடிக்க முடியாதபடி 100க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார் பாடகி கல்பனா. அவரது அப்பா ராகவேந்திரா இருந்திருந்தால் இதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பார். இசை மேடையில் நன்றாக இன்ட்ராக்ட் செய்யக்கூடியவர் கல்பனா. இதை பலரும் செய்வதில்லை என்று மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா தெரிவித்துள்ளார். பேட்டி தந்துள்ள சேகுவேரா, ராகவேந்திராவின் மகள் கல்பனா. அடிப்படையிலேயே ராகவேந்திரா ஒரு மியூசிக் டைரக்டர். அவரது அருமையான பெண்தான் கல்பனா. ராகவேந்திரா இருந்திருந்தால் இதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பார். இசை மேடையில் நன்றாக இன்ட்ராக்ட் செய்யக்கூடியவர் கல்பனா. இதை பலரும் செய்வதில்லை. கல்பனாவின் பாடும் ஸ்டைலே சிறப்பாக இருக்கும். கணவனுடன் குடும்பத்தில் உரசல் இருப்பது போல தெரிகிறது. தூக்க மாத்திரையை போட்டுக்கொண்டு 2 நாள் விழுந்து கிடந்துள்ளார். தற்கொலை முயற்சியை தான் எடுத்துள்ளார்.
வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து கொண்டு அவரை மீட்ட போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தீவிர சிகிச்சைக்கு பிறகு நினைவு திரும்பியிருக்கிறது. தற்போது குணமடைந்து வருகிறார். ஏற்கனவே தூக்கமின்மை பிரச்சனைக்காக மாத்திரை சாப்பிட்டு வருகிறார். செவ்வாய்க்கிழமை தூக்கம் வராமல் 8 மாத்திரை போட்டிருக்கிறார். பிறகு 10 மாத்திரை சாப்பிட்டுள்ளார். அடுத்து என்ன நடந்தது என்று தெரியாமல் சுயநினைவு இழந்துவிட்டதாக சொல்கிறார். கணவர் போன் போட்டும் இவரால் எடுக்க முடியவில்லையாம். முதல் கட்ட விசாரணையில் எந்த பிரச்சனையும் இவர்களுக்குள் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது என்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சன்னலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள்.